விவாத மேடை.
அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அதன் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்னென்ன தேவையோ அவைகளையும் படைத்து போஷித்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹு தாலாவின் திருநாமம் கொண்டு ஆரம்பிக்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் பிறந்த கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அன்பு மனைவிமார் மீதும் பிள்ளைகள் குடும்பத்தினர் மீதும் சஹாபாக்கள் தாபீன்கள் தபு தாபீன்கள் மீதும் முஸ்லிம்கள் மோமின்கள் மீதும் எங்கள் அன்பு சலாத்தையும் சலவாத்தையும் எத்தி வைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் தொடுக்க காத்திருக்கும் மாணவர்கள் தான் இவ் இரு அணிகளும். வெறும் ஆயிரத்து ஐநூறு வினாடிகள் மாத்திரம்தான் உங்களுக்கு இருக்கின்றன. அதாவது இருபத்து ஐந்து நிமிடங்கள் தான். அதைத்தான் நீங்கள் இரு குழுக்களும் பிரிந்து வாதிக்க விவாதிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்குரிய சந்தர்ப்பம், மறந்து விடாதீர்கள். ஓய்வெடுக்க இனி நேரமில்லை, இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சிதான் இது. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை A R M group of companies நிறுவனத்துடன் இணைந்து அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழிமூல பாடசாலைகளுக்கு இடையில் நடாத்தும் த டிபேட் விவாத மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைத்து செல்லுகின்றோம்.
இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ஏஆர்எம் டிராவல்ஸ்.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ஏ ஆர் எம் டிராவல்ஸ். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ஏ ஆர் எம் லீ ஸ்மார்ட், பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை A R M gold house. சரி, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற மாணவ குழுக்கள் தான் இவர்கள். இவர்கள் எந்த பாடசாலை என்பதை நாங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். எனது இடப்புறமாக இருக்கின்ற அணி நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலய அணி. அதே போல என்னுடைய வலப்புறமாக இருக்கின்ற அணி இக்கிரிகொல்லாவ அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம். சரி, இவர்களுடைய போட்டிக்கான தலைப்பு மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் தாக்கம் செலுத்துவது, அதாவது சமூக ஊடகங்கள் சாதகத்தையா ஏற்படுத்துகிறது பாதகத்தையா ஏற்படுத்துகிறது என்பதுதான் இவர்களுக்குரிய வாத தொனிப்பொருள். அந்த வகையிலே பாதகத்தை ஏற்படுத்துகின்றது என்று நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலய அணி, அதே போல அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலய அணி இல்லை, சாதகத்தை தான் ஏற்படுத்துகின்றது என்று வாதிட இருக்கின்றார்கள். சரி, போட்டியின் விதிமுறை இதுதான். ஒவ்வொரு அணிக்கும் எட்டு நிமிடங்கள் வழங்கப்படும். தலைவர் உட்பட முதலாவது சுற்றிலே நீங்கள் இரண்டு நிமிடங்களை ஒவ்வொருவரும் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது சுற்றிலே தலைவருக்கு மாத்திரம்தான் சந்தர்ப்பம், இரண்டு நிமிடங்கள்.
அதே போல இரண்டு நிமிடங்கள் ஆவதற்கு பத்து செகண்ட்கள் இருக்கின்ற நிலையிலே மணி உழை ஒலிக்கும். அப்போதே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், எனக்கு மீதம் இருப்பது பத்து செகண்ட்கள் தான் என்று. எனவே அது மாத்திரமல்ல, தனிநபரையோ குழுவையோ தாக்கி பேசக்கூடாது. ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற விதத்தில் விவாதிக்க வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல பார்த்து வாசிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் தான் அங்கே புள்ளி வழங்க எங்களுடைய நடுவர்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களின் தீர்ப்பு தான் இறுதியானது, உறுதியானது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சரி, நாங்கள் போட்டிக்கு போகலாமா? நாணய சுழற்சி முறையிலே அந்த தலைப்பை தெரிவு செய்வதிலே வெற்றி பெற்ற அணி அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம். எனவே உங்கள் அணிக்குத்தான் முதலில் சந்தர்ப்பம். சரி, நீங்கள் வாதிட இருப்பது மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் சமூக ஊடகம் சாதக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அப்படித்தானே? சரி, முதலாவது சந்தர்ப்பம் சஃப்ரீன் அணி தலைவருக்கு. வாருங்கள்.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் இங்கே வீட்டிற்கும் ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் என்னை என்னை ஒட்டி பேச வந்திருக்கும் என் தரப்பு வாதிகளுக்கும் என்னை வெட்டி பேச காத்திருக்கும் எதிர்த்தரப்பு வாதிகளுக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணுக்கு மையழகு தமிழுக்கு மெய்யழகு என்ற கூட்டுடன் என் தலைப்பை எடுத்து கூறுகிறேன். இன்று நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், சமூக ஊடகங்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் சாதகத்தை ஏற்படுத்துகின்றது என்பதுதான். நாம் எவ்வித ஐயமின்றி சாதகத்தை ஏற்படுத்துகிறேன் என்று கூறலாம். ஆம், சாத சமூக ஊடகங்களின் பயன் என்று கூறியவுடன் நமக்கு முதலில் ஞாபகம் வருவது கொரோனா காலம்தான். அந்த காலத்தில் மக்கள், உலக மக்கள், பொருளாதாரம் அனைத்தும் முடங்கி போன நிலையிலும் கல்வி எனும் காட்டாரை முடக்குவதற்கு எவராலும் முடியவில்லை. காரணம், சமூக ஊடகம் எனும் ஒரு ஆயுதம் அதனுடன் துணையாக நின்றது. அதற் அந்த சமூக ஊடகம் மாணவர்களின் கல்வி நிலையை மிகவும் பெரிதாக உயர்த்தி சென்றது. உதாரணத்துக்கு கூறப்போனால் ஜூம், கூகுள் மீட் போன்ற வலைத்தளங்களூடாக மாணவர்கள் கல்வியில் ஈடுபட்டார்கள். அத்துடன் ஒரு முற்காலத்தை எடுத்துக்கொண்டால் நாம் சில மாணவர்கள் தனது காப்போத்த சாதாரண மாணவர்கள், காப்போத்த உயர்தர மாணவர்கள் எல்லாம் அரசாங்க பரீட்சையில் ஈடுபட்டுவிட்டு அவர்களுக்கான பெறுபேறுகள் வெளிவந்தும் பல வாரங்கள், ஒரு வாரங்கள், சில வாரங்களுக்கு பின்பே பாடசாலைக்கு பெறுபேறுகள் வந்த பின்புதான் மாணவர்களுக்கு அந்த பெறுபேறுகள் தெரியும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. தற்காலத்தில் மாணவர்களுக்கு அது மிகவும் இலகுவாக அமைந்துள்ளது. மாணவர்கள் எவ்வாறென்றால் தனது கையடக்க தொலைபேசி உள்ள சமூக வலைத்தளங்களில் தனது பெறுபேறை வந்த உடனே அந்த இரவை பார்த்துக் கொள்கிறார்கள். அது மட்டுமா, யூடியூப், கூகுள் தளங்கள் போன்றவற்றில் தமக்குரிய தகவல்களை தேடுகிறார்கள். முன்னரெல்லாம் நூலகம் சென்று அதில் உள்ள புத்தகத்தை வாசித்து அறிவை பெறுவார்கள். அந்த புத்தகத்தில் அதற்கு முன்னுள்ள தகவல்கள் மட்டுமே உள்ளடக்கப்பட்டிருக்கும். ஆனால் தற்காலத்தில் உள்ள அந்த கூகுள் போன்றவற்றை அவர்கள் தேடும் பொழுது தற்கால நிகழ்வுகள் அதில் பதிவிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் அவர்கள் தற்காலத்துக்குரிய டெவ அபிவிருத்தி அடைந்து கொண்டு செல்கிறார்கள். இந்த இது அனைத்து இவை அனைத்துக்கும் காரணம் எது? இந்த சமூக ஊடகம் என்பதை தெரிவித்துக் கொள்ள நான் பெருமிதம் கொள்கிறேன். ஆகவே சாதகம் மட்டுமே இங்கு சமூக ஊடகத்தால் கல்விக்கு ஏற்படுகின்றது.
நல்லது. அது அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலய விவாத அணியின் தலைவர் சஃப்ரீன் அவரை எதிர்த்து இப்பொழுது இங்கே விவாதிப்பதற்காக நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலய அணி தயாராக இருக்கின்றது. அணி தலைவர் அன்சிஃப் அகமதுக்கு சந்தர்ப்பம். வாருங்கள். மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் சமூக ஊடகங்கள் பாதக தாக்கத்தை தான் ஏற்படுத்துகிறது என்பதுதான் இவர்களுடைய வாதமாக இருக்க போகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது அணிக்கு தரப்பட்ட தலைப்பு சமூக ஊடகங்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் பாதகமான தாக்கத்தையே ஏற்படுத்துகின்றது. ஆம் நடுவர்களே, சமூக ஊடகங்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் பாதகமான தாக்கத்தையே தான் எடுத்து ஏற்படுத்தி கொண்டு செல்கின்றது. என் எதிரணி என் எதிரணி தலைவர் குறிப்பிட்டார், சமூக ஊடகங்கள் மூலம் கல்விசார் நடவடிக்கைகள் உலகம் முழுவதிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆம், சமூக ஊடகம் மூலம் கல்விசார் நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது வருகின்றது தான். ஆயினும் ஒரு பானை பாலில் ஒரு துளி விஷம் விழுந்தாலும் அந்த பானை முழுவதுமே விஷமாகிவிடும். அதே போலத்தான் அந்த பாலில் உள்ள விஷத்தை பிரித்தெடுக்க எம் மாணவர்கள் ஒன்றும் அன்னப்பறவை அன்னப்பறவைகள் அல்ல நடுவர்களே. கல்வி பெறும் நோக்கோடு சமூக ஊடகங்களை அணுகும் ஒவ்வொரு மாணவரும் அவ்வூடகங்கள் மூலம் பாதகத்தை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக மாணவர்கள் சமூக சமூக ஊடகங்கள் மூலம் பல இன்னல்களை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் இது வாதத்திற்காக கூறும் கருத்தல்ல, இதுவே உண்மை, இதுவே நிதர்சன உண்மை. இதற்காக நான் உதாரணத்தை எத்தி ஒரு உதாரணத்தை எத்தி வைக்கின்றேன். அன்பை அண்மையில் எமது அனுராதபுர மாவட்டத்தில் தரம் எட்டில் கல்வி பயிலும் ஒரு மாணவன் சமூக ஊடகம் மூலம் தனது கல்வியை மேற்கொண்டு தனது தாய் அந்த மாணவனுக்கு கையடக்க தொலைபேசியை கொடுக்க மறுத்ததால் தூக்கிட்டு தற்கொலை செய்து இறந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இது போன்று உங்களால் ஒரு ஆதாரத்தை முன்வைக்க முடியுமா? கூறுங்கள் எதிர எதிரணியினரே. எமது நாட்டிலே சமூக ஊடகங்கள் மூலம் பாதிக்கப்பட்ட, அதாவது சைபர் கிரைம் மூலம், அதாவது இவர்கள் கூறியது போல ஜூம் கல்வி மூலமாக மேற்கொண்டு சைபர் கிரைம் மூலம் பாதிக்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது சதவீதமான பாடசாலை மாணவர்கள் காணப்படுகின்றார்கள். இதிலும் முகநூல் மூலம் எண்பத்தி எட்டு சதவீதமான பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டு இன்று பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியிருப்பதாக ஆய்வுகள் கூறப்பட்டிருக்கிறது.
அது நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் தலைவர் அன்சிஃப் அகமதுடைய வாதம். சரி, இது சாதகத்தை தான் ஏற்படுத்த போகின்றது என்று எதிரணி வாதிட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம். அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு சந்தர்ப்பம். இரண்டாவது போட்டியாளர் சம்ஹா வாருங்கள்.
பாடசாலையிலோ சரி, பல்கலைக்கழகங்களிலோ சரி, வாய்ப்புள்ள திறமையுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வாய்ப்பு கிடைப்பது கடினமான விடயம் என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் தற்போது வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. எவ்வாறு என கேட்டால் என்பதில் சமூக ஊடகங்கள் தான். தற்காலத்தில் நாம் காண்கிறோம், சமூக ஊடகங்கள் மூலமாக பல்வேறு மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி சாதனையாளராக உலா வருகின்றார்கள். அதே போல பல நன்மைகளை எங்களுக்கு சமூக ஊடகங்கள் பகிர்கின்றன. பாடசாலைகளில் வகுப்பறைகளில் மாணவர்களை குழுக்களாக பிரித்து ஆசிரியர் அவர்களிடம் ஒப்படைக்கும் ஒவ்வொரு குழுக்களையும் ஒவ்வொரு குழு செயற்பாடுகளை மாணவர்கள் உற்சாகமின்றி சோர்வுடன் செயற்படுவார்கள். அதையே அவர்களை வாட்ஸ்அப் குழுமங்கள் அமைத்து என்பவற்றின் மூலம் அவர்கள் ஈடுபடுத்துவதனால் அவர்கள் உற்சாகமுடன் செயற்பட்டு அதன் மூலம் ஒரு சிறந்த பயனை அடைய முடிகின்றது. எங்கள் எதிர்த்தரப்பு சகோதரர் குறிப்பிட்டார், சமூக ஊடகங்கள் முழுவதும் பாதகத்தை தான் ஏற்படுத்துகிறது என்று. ஆம், நான் இல்லை என்று கூறவில்லை. அது அவர்களுடைய பாவனையை பொறுத்து அமைந்துள்ளது. சமூக ஊடகங்களின் மூலம் அவன் நன்மையை பெற வேண்டும் என்ற நோக்கில் அவன் செயற்பட்டால் அது அவனுக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஆனால் அவன் அதில் பல்வேறு விடயங்களை மாறுவதன் மூலம்தான் அவன் அதற்கு தீமையை அதற்கு ஏற்படுகின்றது. ஆதலால் சமூக ஊடகங்கள் பா நன்மையை ஏற்படுத்துகின்றன. அதே போல மாணவர்களுக்கு சில ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். அதே போல ஒவ்வொரு மாணவரிடம் ஒவ்வொரு திறமைகளும் இருக்கும். அதையே மாணவர்களுக்கு வெளிக்காட்டுவதற்கு கூச்சமாக இருக்கலாம். அதையே மாணவன் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துகிறான். அதே போலத்தான் ஒரு மனிதவனுக்கு விளங்காத, ஒரு மாணவனுக்கு தனக்கு வில தெளிவாக தெளிவாக்கிக் கொள்ளாத விடயங்களை சமூக ஊடகங்களின் மூலமாக அவன் தெரிந்து விளங்கிக் கொள்கிறான். இதனூடாக அவனுடைய நினைவாற்றலும் அங்கு தேடல் தேடலும் விருத்தியாக்கப்படுகின்றது. இதன் மூலம் அவன் ஒரு சிறந்த மாணவனாக, ஒரு பயனடைந்த மாணவனாக ஆகிறான். எனவே சமூக ஊடகங்கள் முழுவதுமாக மாணவர்களுக்கு சாதகத்தையே ஏற்படுத்துகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அது அன்னூர் முஸ்லிம் மகா வித்யாலய அணிக்கான சந்தர்ப்பத்தின் போது இரண்டாவது போட்டியாளர் சம்ஹா வாதிட்ட விடயம். இனி அடுத்து நாங்கள் நாச்சியாதீவு முஸ்லிம் மகா வித்யாலயத்தின் இரண்டாவது போட்டியாளர் நாதியாவுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். இவர்கள் வாதிட்டு கொண்டிருக்கின்றார்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் சமூக ஊடகங்கள் பாதகத்தையே ஏற்படுத்துகின்றன என்று. சரி, பார்க்கலாம்.
என் அணித்தலைவர் விட்டு சென்றதை நான் தொட்டுச் செல்லலாம் என நினைக்கின்றேன். தகவல் தொடர்பு வளர்ச்சியின் முக்கிய கட்டமாக விளங்கும் சமூக ஊடகங்கள் இன்று ஒவ்வொரு மாணவரினதும் கையிலும் தொலைபேசியாக இருக்கின்றன. Facebook, WhatsApp, TikTok, Instagram, YouTube போன்றவை தகவல் தொடர்பு மற்றும் பகிர்வு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டாலும் ஆனால் தற்கால மாணவர்களின் பொழுதுபோக்காகவே இருக்கின்றது. மாணவர்கள் சமூக ஊடகங்களை கட்டுப்பாடின்றி பொழுதுபோக்காகவே உபயோகிக்கின்றனர். கல்வி வளர்ச்சியில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது இவ் சமூக ஊடகங்களே. இன்றைய சூழலில் கல்வியில் மிக முக்கியமான கவலைக்குரிய விடயமாக இவ் கவலைக்குரிய விடயமாக மாணவர்கள் சமூக ஊடகங்களை பொழுதுபோக்காக உபயோகித்துக் கொண்டிருக்கின்றனர். மாணவர்கள் தற்காலத்தில் கல்விக்காக கல்விக்காக என்று சமூக ஊடகங்களை பல மணி நேரம் மூழ்கி வீணடித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆரம்பத்தில் கல்விக்காக திறக்கும் வாட்ஸ்அப் குழுக்கள், யூடியூப் கிளாசஸ், அதை தொடர்ந்து மீம்ஸ், ரீல்ஸ், வீடியோக்களை சுவாரஸ்யங்களை தள்ளிக்கொண்டே செல்கின்றனர். தற்காலத்தில் மாணவர்களுக்கு ஒரு தலைப்பை ஏனும் பத்து நிமிடம் கூட படிக்க முடியாமல் போகின்றது. ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே? ஊடகங்களில் இருந்து வரும் நோட்டிபிகேஷன்ஸ், மெசேஜ் அலர்ட்ஸ் மாணவர்களின் கல்விகளில் கவன சிதறல்களை ஏற்படுத்துகின்றது. சமூக ஊடகங்கள் மூலம் போலி தகவல்கள், மோசடியான வதந்திகள் மூலம் மாணவர்களை தவறான பாதையில் இட்டு செல்லும் அபாயம் உள்ளது. இது சமூகத்தில் மாணவர்கள் சீர்கேடும் நிலைக்கு இட்டு செல்கின்றது. முன்பை விட மாணவர்களின் ஆர்வம் குறைந்து புத்தகங்களில் மூழ்கும் மனநிலை குறைந்து.
அது நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் வாதம். இனி எதிரணிக்கு சந்தர்ப்பம். அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலய அணியிலிருந்து ஹிஷ்மா வாருங்கள்.
அலைந்து திரியாமல் தகவல்களை சேகரிக்கவும் தொலைந்து போனவைகளை கண்டுபிடிப்பதற்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டவையே சமூக வலைத்தளங்களும் இணையதளங்களும். எதிர்த்தரப்பு சகோதரர் கூறுகிறார், தரம் எட்டு மாணவன் தொலைபேசி கொடு கொடுக்கப்படவில்லை என்று தற்கொலை செய்தான் என்று. அதே தரத்தில் கல்வி கற்கும் எட்டாம் தரத்தை சேர்ந்த மாணவன் தான் சமூக தளங்களின் உதவியோடு மது மதுசார இயக்கத்திற்கு எதிராக ஒரு கவிதையை வெளியிட்டு வெளியிட்டு மதுசார கடைகளை எவ்வாறு மூட வேண்டும் என்பதை தெளிவுறுத்துகிறார். அக்கவிதையாக ஒரு மனிதன் மதுசார போத்தலை குடித்துவிட்டு கீழே போடுகிறான். அந்த போத்தல் அவனை பார்த்து கேட்கிறது, என்னில் இருப்பதை எல்லாம் நீ குடித்து விட்டாய், நீ காலி, உனக்குள் நான் வந்து விட்டேன், இனிமேல் நீ காலி என்று. சமூக ஊடகங்களை அடிப்படையாக கொண்டே அவன் அக்கவிதையை உருவாக்கியுள்ளான் என்பதை நான் இவ்விடத்தில் தெளிவுபடுத்துகின்றேன். சமூக வலைத்தளங்களின் ஊடாக நாம் பல்வேறு மொழிகளை விரும்பிய மொழிகளை ஒரே இடத்தில் இருந்து கொண்டு எம்மால் கற்க முடியும். ஆனால் முற்காலங்களில் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு எம்மால் ஒரு மொழியை மாத்திரமே கற்க முடிந்தது. இச்சமூக வலைத்தளங்களானது எண்ணிலடங்காத உதவிகளை எம் மாணவர்களுக்கு வழங்கியுள்ளது. அரசாங்கமே சமூக வலைத்தளங்களுக்கு ஆதரவாக பரீட்சை பெறுபேறுகளை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதால் அம்மாணவர்கள் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுகின்றார்கள்.
என்பவற்றையெல்லாம் மனதிற்கொண்டு இனியதோர் தீர்ப்பு சாதகமே என்று நம்பி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன்.
மௌனம் சாதிக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் உங்கள் சந்தர்ப்பம் நழுவ விடப்படுகின்றது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய பேசலாம் அந்த நேரத்திற்குள். சரி, இனி நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். நாச்சியாதீவு முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் இருந்து மூன்றாவது போட்டியாளர் ஹிதா.
பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல சமூக ஊடகங்களில் பழகி பார்த்தால் தான் தெரியும் அது இனிக்குமா இல்லை புளிக்குமா என்று. எனவே மூட நம்பிக்கைகள் கொண்டிருக்கும் இன்றைய சமூகம். என் எதிர்த்தரப்புவாதி கூறினார், சமூக ஊடகங்கள் மாணவர்களின் வளர்ச்சிக்கு நன்மையே நன்மையே என்று. அதனால் ஏற்படும் தீய விளைவுகளை கண்களாலும் காதுகளாலும் கேட்டும் பார்த்தும் கொண்டு தான் இருக்கிறோம். மேலதிக வகுப்பென்று கூறிக்கொண்டு பாடசாலையின் சீருடைகளுடன் ஆட்டம் பாட்டம் என்று ரீல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை வாட்ஸ்அப், இன்ஸ்டா, டிக்டாக் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் சீர்கட்டுத்தான் போகிறார்கள். இதனை உம்மால் மறுக்க முடியுமா? பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எதற்காக தொலைபேசியை மறுக்கிறார்கள்? கூறுங்கள், எதற்காக மறுக்கிறார்கள்? அதனால் பாதகங்கள் இருக்கிறது என்பதால் தான் அவர்கள் மறுக்கிறார்கள். சமூக ஊடகங்களின் தாக்கம். சமூக ஊடகங்களில் காணப்படும் பொருட்கள் குழந்தைகளின் மனதில் தவறான எதிர்ப்புகளை வளர்க்கிறது. இப்போதைய இப்போதைய சமூகத்தில் தங்களுடைய பிள்ளைகள் தொலைபேசியை தங்களுக்கு கிளாஸ் நடக்கிறது, அப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது, எங்களுக்கு கிளாஸ் நடக்கிறது என்று கொண்டு தொலைபேசியை பாவனைக்கு எடுத்துக்கொண்டு சமூக ஊடகங்களின் ஊடாக சீர்கொட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலத்தில் துஷ்பிரயோகங்களும் பாலியல் வற்புறுத்தல்களும் எதன் மூலமாக நடக்கிறது? கூறுங்கள், எதன் மூலமாக நடக்கிறது? சமூக ஊடகங்கள் மூலம்தான். எனவே சமூக ஊடகங்கள் பாதகங்களை மட்டுமே அளிக்கிறது என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
ஆம், அது நாச்சியா தீவு முஸ்லிம் மகா வித்யாலய மாணவி ஹிதாவுடைய வாதம். இனி அதே அணிக்கு உங்கள் தொகுப்பை வழங்குவதற்காக இரண்டு நிமிட அவகாசம். தலைவர் அன்சிப் அகமது.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் சமூக ஊடகங்கள் மாணவர்களின் வாழ்வில் முக்கிய இடம் வகித்துக் கொண்டு இருக்கின்றது. தகவல் பரிமாற்றம், மகிழ்ச்சி மற்றும் உலகுடன் தொடர்பில் இருப்பது போன்ற பல காரணங்களுக்காக மாணவர்கள் சமூக ஊடகங்களுடன் அதிகமான நேரத்தை செலவிடுகின்றனர். இதனால் அவர்களுடைய கவனச்சிதறல் ஏற்படுகின்றது. என் எதிரணி கூறியிருந்தார்கள், மாணவர்கள் தான் சமூக ஊடகங்களை நல்ல முறையில் பாவிப்பதா கெட்ட முறையில் பாவிப்பதா என்று என்று யூகித்து யூகித்துக் கொள்ள வேண்டும் என்று. எம்முடைய மாணவர்கள் ஒன்றும் புத்தரும் அல்ல, மகாத்மா காந்தியும் அல்ல. அவர்கள் இதனை நல்ல முறையில் பாவிப்பதற்கும் கெட்ட முறையில் பாவிப்பதற்கும் அறிந்து வைப்பி வைத்திருப்பதற்கு தற்போதைய தற்போதைய ஆய்வொன்றின்படி பன்னெண்டு தொடக்கம் பதினேழு வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் கல்வியை மேற்கொண்டு மிரட்டல், பாலியல் வலைத்தளங்கள் மூலம் ஆபாச படங்கள், கள்ள தொடர்பு போன்ற பல விடய பல பாதகமான விடயங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். என் எதிரணி எதிரணி ஒரு எதிரணியினர் ஒருவர் கூறினார், பாடசாலை மாணவர் ஒருவர் போதைப் பொருள் பற்றிய கவிதையை வெளியிட்டார் என்று. அந்த அவர் ஒன்றும் சமூக ஊடகங்கள் மூலம் தனது கல்வியை மேற்கொள்ளவில்லையே. அதன் மூலம் அவருக்கு முதலாவது அடித்தளமிட்ட இடம் பாடசாலை. அந்த அடித்தளம் இல்லையே அந்த கட்டிடம் எவ்வாறு வந்திருக்கும்? இந்த சமூக ஊடகங்களின் அதிக பயன்பாடு கல்விக்கு தடையாக மாறும் அபாயம் இக்காலகட்டத்தில் அதிகரித்துக் கொண்டு தான் செல்கின்றது. இதனால் மாணவர்களின் படிப்பிற்கு இடமில்லாமல் பொய்யான தகவல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். யூடியூப் மூலம் கல்வியை மேற்கொள்கின்றார்கள் மேற்கொள்கின்றார்கள் என்று கூறினார்கள். அந்த யூடியூப் மூலம் கல்வியை மேற்கொள்ளும் போது எவ்வளவு விளம்பரங்கள், கவனச்சிதறல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனக்கு இந்த எதிரணியினரை பார்த்தால் நெஞ்சு பொறுக்கவில்லை.
ஆம், எதிரணியை பார்க்கும் பொழுது சிலருக்கு பொறுப்பதில்லை தான். சரி, அதற்கு எப்படி அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம் பதிலளிக்கப் போகிறது? அதன் அணியின் தலைவர் இப்பொழுதோ சஃப்ரீன், உங்களுக்கான சந்தர்ப்பம்.
வாய்ப்புக்கு நன்றி. என் எதிர்த்தரப்பு நன் எதிர்த்தரப்பு வாதத்தினர் கூறியிருந்தனர், பலா பல பாலும் புளிக்கும் பழைய சோறு புளிக்கும் என்பார்கள் விட்டால் இப்படி இவர்கள் பழைய பாலும் புளிக்கும் என்று கூறுகிறார்களே, என்னமோ இவர்கள் ஒன்றும் கையடக்க தொலைபேசியை பாவிப்பாதவர்கள் போன்றும் இவர்கள் சமூக ஊடகங்கள் ஈடுபடாதவர்கள் போன்றும் அல்லவா கூறுகிறார்கள். அது மட்டுமா, இவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடாத்துபவர்கள் கூட எங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கான நிகழ்வுகளை அனுப்பினார்களே, அது அனைத்தும் என்ன சும்மா தானாக அனுப்பினார்கள்? இல்லையே, சமூக ஊடகங்கள் ஊடாகத்தானே அனுப்பினார்கள். அது மட்டுமா, இதற்குரிய பாதகங்கள் என்று எங்களது எதிர்த்தரப்பினர் எடுத்தது கூட ஒன்று சமூக ஊடகங்களாக இருக்கலாம். அது மட்டுமா, என் எதிர்த்தரப்பினர் என்னிடம் ஆதாரம் கேட்கிறார்கள். ஆதாரத்துக்கு கூறப்போனால் காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடையும் மாணவர்களில் இலங்கையில் மட்டும் சாதாரணமாக நான்கு சதவீத மாணவர்களே பல்கலைக்கழகம் செல்கிறார்கள். மீதி மாணவர்கள் என்ன வீதியில் ஒரு கல்வியும் இல்லாமல் உலாவியா திரிகிறார்கள்? இல்லையே, தனக்கு தேவையான துறையை சமூக ஊடகங்களூடாக தேடி கற்று அதன் ஊடாக அவர்கள் தன்னுடைய நிலையை அடைந்து கொள்கிறார்கள். சாதாரணமாக கூறப்போனால் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் ஒருவர் ஐந்து வருடம் கற்றுவிட்டு வெளியே வருவதற்குள் இந்த சமூக ஊடகம் மூலம் சென்ற ஒருவர் தனக்கு தேவையான ஒரு துறையை தேர்வு செய்து அதில் வெற்றி பெற்று உழைக்கவும் ஆரம்பித்து விடுவார். இவை அனைத்துக்கும் பொறுப்பு என்ன? இந்த சமூக ஊடகம். அது மட்டுமா, ஒரு ரோஜா மலரில் இருக்கும் முல்லை பார்த்து கொண்டிருந்தால் அந்த ரோஜா மலரை நம்மால் அனுபவிக்க முடியாது. அது போன்று இதில் உள்ள இந்த ஒரு சில தீமைகளை மட்டும் நாம் கணக்கில் கொண்டால் நாம் நாடு முடங்கி ஒரு மூலையில் தான் இருக்க வேண்டும். நம்மை நாடை விட சிறிய நாடான சிங்கப்பூர் எவ்வாறு வளர்ந்துள்ளது? அதுக்கான அடித்தளம் இந்த சமூக ஊடகமே. நாம் இவ்வாறு சமூக ஊடகத்துக்கு எதிர்த்து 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 கருத்திட்டு கொண்டிருப்பதால் தான் நம் நாடு முடங்கி பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்றது. இவை அனைத்துக்கும் ஒரு ஊடகமாக இந்த சமூக ஊடகத்தை குறிப்பிடலாம். அது மட்டுமா, சமூக ஊடகங்கள் என்னை நம் கல்விக்கு பெரிதும் பங்களிக்கிறேன் என்று கூறி எனது இதை நிறைவு செய்கிறேன்.
இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புத் துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ஏஆர்எம் டிராவல்ஸ்.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ஏ ஆர் எம் டிராவல்ஸ். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ஏ ஆர் எம் லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை A R M gold house. நல்லது, இரண்டு அணிகளும் நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலயம், அதே போல இக்கிரிகொல்லாவ அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம். ஒரு தலைப்பு எங்களுக்கு தரப்பட்டது. ஒரு வேளை மனதில் இருக்கலாம் சாதகம் என்று, அதே போல பாதகம் என்று இருக்கலாம். ஆனால் விவாதம் என்று வருகின்ற பொழுது அதனை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. அவர்கள் சொன்ன விதிமுறைப்படி என்ற அடிப்படையிலே வாதித்திருக்கிறீர்கள், அதே போல பிரதிவாதம் செய்திருக்கின்றீர்கள். உங்களில் யார் வெற்றியாளர்கள் என்பதை எங்களுடைய நடுவர்கள் தான் சொல்ல போகிறார்கள். அதுவரை காத்திருப்போமா? ஆம், இப்பொழுது நடுவர்களுடைய தீர்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சரி, அவர்களுடைய தீர்ப்பின் அடிப்படையிலே உங்களில் கட்டாயம் ஒரு பெஸ்ட் டிபேட்டர் இருக்கத்தான் வேண்டும். முதலில் அவரை தெரிவு செய்யலாம். அந்த வகையிலே சிறந்த டிபேட்டர் யார்? இக்கிரிகொல்லாவ அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலய அணியில் சிறந்த விவாதியாக தெரிவு செய்யப்படுபவர் எஸ் எம் சஃப்ரீன். இனி நாங்கள் வெற்றி பெறும் அணி எது, அதே போல வெளியேறும் அணி எது என்று நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே அன்னூர் முஸ்லிம் மகாவித்யாலயம், இங்கே நாச்சியாதீவு முஸ்லிம் மகா வித்யாலயம், இரண்டு அணிகளுக்கும் இப்பொழுது டிக் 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 சத்தம் கேட்கின்ற நேரம். சரி, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் இதயம் இருக்க வேண்டும். அந்த வகையிலே ஏழு புள்ளி வித்தியாசத்தில் நூற்று தொன்னூற்று ஏழு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளும் அணி நாச்சியாதீவு முஸ்லிம் மகாவித்யாலய அணி. அதே போல அந்த அணியையும் விட ஏழு புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெறும் அணி இருநூற்று ஐந்து புள்ளிகளுடன் இக்கிரிகொல்லாவ முஸ்லிம் மகாவித்யாலயம். எனவே வெற்றி என்பது மார்தட்டி கொள்ள கூடியதல்ல, தோல்வி என்பது விடுவதற்கு அல்ல, எழுவதற்கு என்பதை நாங்கள் மனதில் நிறுத்துவோம். சிறகிருந்தால் பறக்கலாம் என்று நாங்கள் சொன்னோம். நீங்கள் சிறகறந்தவர்கள் அல்ல. இந்த இடத்தில் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் முன்னேற முடியும் என்ற செய்தியோடு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். உங்களுக்கும் சலாம், நேயர்களுக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.